வேண்டும்.
கிராம ஊராட்சி செயலாளர் பணி அறிவிப்பு.
10 சுழற்சி வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும்.
பணி அறிவிப்பு. தலைப்பு: ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை.
11 விண்ணப்ப படிவம் www.tnrd.tn.gov.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது.
1 மாவட்ட அளவில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர்: கிராம ஊராட்சி செயலாளர். 3. பணி விவரங்கள் அட்டவணை. ஊதியம் லெவல் 2 15,900 முதல் 50,400 வரை. மொத்த காலி பணியிடங்கள் 1483. வயது வரம்பு ஜூலை 1, 2025 அன்று அதிகபட்ச வயது சோகஸ்மெலி. பொதுப்பிரிவு 18 முதல் 32 வரை. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், முஸ்லிம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர் 18 முதல் 34 வரை. ஆதி திராவிடர், ஆதி திராவிடர், அருந்ததியர், பட்டியல் பழங்குடியினர் 18 முதல் 37 வரை. ஆதரவற்ற விதவை மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அதிகபட்ச வரம்பிலிருந்து 10 ஆண்டுகள் வரை நீட்டிப்பு. முன்னாள் இராணுவ வீரர் பொதுப்பிரிவு சோகஸ்மெலி 18 முதல் 50 வரை. முன்னாள் இராணுவ வீரர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பட்டியல் பழங்குடியினர் உட்பட சோகஸ்மெலி 18 முதல் 55 வரை. கல்வி மற்றும் பிற தகுதிகள். 4. கல்வித் தகுதி மற்றும் பிற தகுதிகள். விண்ணப்பதாரர் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 4. குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை படித்திருக்க வேண்டும். 5. விண்ணப்ப கட்டணம் 100. பொது, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். 50. ஆதிதிராவிடர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள். 6. கடைசி நாள். விண்ணப்பிக்க கடைசி நாள் நவம்பர் 9, 2025. 8. நிபந்தனைகள். இன சுழற்சி விவரங்கள் மாவட்டங்களில் உள்ளவாறு பின்பற்றப்படும். விண்ணப்பதாரர்கள் கல்வித் தகுதி, சாதிச் சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவைகளுக்கு ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். 10 யூஜன சுழற்சி. வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும். 11 விண்ணப்ப படிவம் www.tnrd.tn.gov.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது.